ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா நெத்திலி கருவாடு தாங்க எடுத்திருக்கோம். இந்த நெத்திலி கருவாடு வச்சு ஒரு ருசியான கிரேவி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நெத்திலி கருவாடு வச்சு இப்படி சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. ஆனால் அந்த நெத்திலி கருவாடுல ஏராளமான நேரம் நம்ம கிரேவி பண்ணி வீடியோ பதிவு இருக்கும் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஏன் நெத்திலி கருவாடை எடுத்திருக்கோம்னா, நம்மளும் கருவாட்டு வியாபாரம் பண்ணுறோம். இந்த நெத்திலி கருவாடை வச்சு சமைச்சோம்னா உங்களுக்கும் பார்க்க புதுசாக தெரியும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி சொந்தங்களே. உங்களுக்கு கருவாடு வேணும்னா இந்த வீடியோவில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க. இதை சுத்தம் பண்ணுறது பெரிய வேலையெல்லாம் கிடையாது சொந்தங்களே. இப்போ நீங்களே பாருங்களேன், இந்த இந்த நெத்திலி எடுத்து தலையை கொஞ்சம் பிச்சுக்கிறணும், வாழை பிச்சுக்கிறணும், அவ்வளோதான். சுத்தம் பண்ணி நம்ம சமைக்கிற வேலை தான். நெத்திலி கருவாடை பெரிய வேலையெல்லாம் கிடையாது சொந்தங்களே. நம்ம ஒவ்வொரு கருவாடாக நம்ம நெத்திலி கருவாடை சுத்தம் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ பதிவில். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறோங்க கருவாட்டை.
சொந்தங்களை, கருவாட்டு வகைகள்லையே உப்பு இல்லாமல் காயப்படக்கூடிய கருவாடு வகை நெத்திலி கருவாடு தான். ஆனால் இன்னைக்கு காலகட்டங்களுக்கு இந்த நெத்திலி கருவாடுலையும் உப்பு சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உப்பு சேர்த்துருந்தாலும் மற்ற மீன்களில் உப்பு வைக்கிற மாதிரி நெத்திலி கருவாடில் உப்பு வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் போல் உப்பு தண்ணியில் ஊற போடுவாங்க. ஆனால் நெத்திலி மீன் வந்து ரொம்ப மெல்லிசமாக இருக்கிறதுனால அந்த உப்பு தண்ணியில் போடும்போதே அதுக்கு சீக்கிரமாக உப்பு பிடிச்சிரும். உப்பு போட்டு காய போடும்போது வந்து காய போடுறவங்களுக்கு நிதானமான நெத்திலி வந்து கிடைக்கும். இப்போ ஐம்பது கிலோ நெத்திலி வந்து மீனாக எடுக்கிறாங்கன்னா உப்பு இல்லாமல் காய போடும்போது வந்து அவங்களுக்கு பதினஞ்சு கிலோ நெத்திலி தான் கிடைக்கும். அப்படி பதினஞ்சு கிலோ நெத்திலி கிடைக்கும் போது இந்த ஐம்பது கிலோ மீனுக்கு வந்து நம்ம ஈக்குவல் பண்ணணும். அதனால அதிகமான விலை வச்சு நெத்திலியை கொடுக்கும்போது தான் அந்த ஐம்பது கிலோ மீனுக்கு வந்து ஈக்குவல் பண்ண முடியும். அதே உப்பு தண்ணியில் இந்த நெத்திலியை ஊற போட்டு காய போடும்போது வந்து இருபது கிலோ நெத்திலி கிடைக்கும். அதனால மக்களுக்கு நிதானமான விலையிலையும் கொடுக்கலாம். அதிகமான விலையில கொடுக்கும்போது வந்து அவ்வளோ சீக்கிரமாக மக்கள் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஆனால் குறைவாக கொடுக்கும்போது உடனே காசு கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் நிதானமான உப்பு வந்து நெத்திலி கருவாடில் சேர்க்கறதுனால கருவாடும் பார்க்கறதுக்கு வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் உப்பு இல்லாமல் நெத்திலியை காய போடும்போது வந்து அந்த கருவாடை நம்ம வச்சு விற்பனை செய்ய முடியாது. கருவாடு இருக்க இருக்க மஞ்சள் பூத்து பழுக்க ஆரம்பிச்சிடும். மக்கள் அந்த கருவாடை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பழைய கருவாடு மாதிரி தெரியும், வாங்க ஆசைப்பட மாட்டாங்க. அதே லேசாக உப்பு சேர்க்கும் போது வந்து அந்த நெத்திலி கருவாடு எப்பொழுதுமே வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுனுமே இருக்கும். உங்களுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன்ல, உப்பு உள்ள எந்த கருவாடையும் உப்பு இல்லாமல் சமைச்சு திங்கிறது நம்ம கையில தான் இருக்கு சொந்தங்களே. இதை நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்மளும் கருவாட்டு வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சொந்தங்களே. எந்த கருவாடுனாலும் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு சமைக்க தெரியலைனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்காக டைம் எடுத்து நாங்கள் சொல்லித் தருவோம் சொந்தங்களே. இப்போ வாங்க, இந்த நெத்திலி கருவாடை நம்ம எப்படி சமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள்.
சொந்தங்களை, நெத்திலி கருவாடை சுத்தம் பண்ணி தண்ணியில் ஊற போட்டு வந்தாச்சு. இப்போ நெத்திலி கருவாடில் கிரேவி பண்ணுறக்காட்டி மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மசாலா அரைச்சிருக்க என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோங்க.
தேவையான பெரிய சீரகம் சேர்த்துக்குருவோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்குருவோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோங்க. இதை போய் மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடும். சொந்தங்களை நம்ம நெத்திலி கருவாட்டில் வந்து கிரேவி பண்ணுறக்காண்டி நெத்திலி கருவாடை நல்லாவே சுத்தமாக கழுவிட்டு நெத்திலி கருவாடை வந்து பச்சை தண்ணியில் ஊற போட்டு கிரேவி பண்ணுறக்காண்டி மசாலாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நெத்திலி கருவாடு கிரேவி பண்ண சட்டி அடுப்பில் வைப்பாங்க. சொந்தங்களே நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்குருவோம். இந்த கடுகு வெடிச்சு வரதோட ஒரு தேவையான கருவேப்பிலையும் போட்டுக்குருவோம். நச்சு வச்ச ரெண்டு வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்குருவோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் எண்ணெயோட சேர்த்துக்குருவோம். நம்மளுக்கு வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாமே நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டுங்க. ஒரு தக்காளி புள்ள வெட்டி வச்சிருக்கோம், அந்த எண்ணெயிலே அதையும் வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடு இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடெலாம் எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. இதோட நெத்திலி கருவாடையும் நம்ம சேர்த்துக்குருவோங்க. நம்ம அரைச்சி வந்த மசாலையும் சேர்த்துக்குருவோங்க. லைட்டாக மசாலையில் கலக்கின தண்ணியும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. இப்போ நெத்திலி கருவாடோட மசாலையும் நல்லா விரைய விட்டுக்குருவோங்க. நல்லா நம்மளுக்கு நெத்திலி கருவாடு வெந்து மசாலாயோட நல்லா வத்தி வரும். சொன்னாங்களே நெத்திலி கருவாடை வச்சு ஒரு ருசியான கிரேவி வச்சுங்க. சமைக்கிறது வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க, எளிமையாக தான் இருக்கும். நம்மளை சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த நெத்திலி கருவாடை தான் விரவி ஒரு புடியே பிடிக்க போகிறோம் சொந்தங்களே. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம்.
அதுக்கு பாருங்க சொந்தங்களே, எல்லாருக்கும் உங்களுக்கு முருங்கைக்காய் நான் வீட்டுக்கு
சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டு குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
அக்கமா சொல்லுங்க. சாப்பிடு.
சாப்பிடலாம். அப்பா அப்பா வாய் கிழிச்சு நாடா நூப்பாவா? இது உடுப்பா இல்லது நூப்பா? வேணும் சரியா?
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சமைச்ச சமையல் நம்ம சேனலில் ஏராள ட்ரிப் சமைச்சிருக்கோம். ஏராள நேரம் நம்ம சமைச்சிருந்தாலும் அந்த நேரம் யாருக்குமே அது பெருசாக தெரியாது. ஆனால் இன்னைக்கு நம்ம சமைச்ச நேரம் வந்து கண்டிப்பாக பெரும்பாலும் பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம கருவாட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, கருவாட்டி வியாபாரம் பண்ணால் மட்டும் போதாது, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கருவாடை நம்ம எப்படி எப்படிலாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறத தொடர்ந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் நெத்திலி கருவாடை வச்சு இப்படியும் சமைக்கலாமா அப்படின்னு சொல்கிற ஒரு சமையல் தான் இன்னைக்கு ஒரு சமையல். எளிமையாக இருக்கும், சாப்பிட ஒரு செமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு நெத்திலி கருவாடுல கிரேவி பண்ணிட்டாங்க, ஊற்றி சாப்பிட எதுவுமே கிடையாது. இதில் தான் நாங்கள் விரவியே சாப்பிட போகிறோம்.
அதில் தான் விரவி சாப்பிட போகிறோம்.
என்ன அக்குமா சாப்பிடுவோமா?
கிரேவி அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும் சொந்தங்களே.
என் அக்குமாவே அதைத்தான் திங்குது சொந்தங்களே.
ம், வெறும் சோறாவே திங்க முடிக்காத, கிரேவியில் தான் உங்களுக்கே விரவி கொடுத்துருக்கு.
அருமையாக இருக்கும்.
ஆ இதெல்லாம் இல்லை. ஆமாம், நெத்திலே கொடுக்கலைங்க.
நெத்திலில முள் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது.
எரிப்பு தான் திங்கணும். நம்ம எங்க இருக்கு முள்ளு? சோறு தான் தின்னுங்க.
இந்த கிரேவி வந்து பெரிய அளவுக்கு எரிப்புலாம் இருக்கா சொன்னாங்களே, இனிப்பான ஒரு சுவையில தான் இருக்கும்.
இந்தாரு. ஓகே, நடுக்க
அப்பா
என்னத்தா
போறீங்க.
அப்பா அப்பா முள்ளோட தின்னுட்டேன்.
என்னதா என் தங்கம்? நான் அதான் முள்ள ஒன்றும் செய்யாது.
ம்,
குத்தை
இப்படி நெத்திலி கிரேவியை வந்து நம்ம சமைச்சு கொடுக்கும்போது வந்து முள்ளோடைய மென்று சாப்பிடலாம். முள்ளை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்றது அவசியம் இல்லை, முழுசாவே சாப்பிடலாம்.
உள்ள குத்தவே குத்தாது.
குத்தாதா? ம்,
கிரேவி வைக்கும்போது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? நம்ம உப்பு போட்டோமா இல்லையா?
போட்டோம். ம்,
நெத்திலியில் ஆனால் உப்பு தான். ஆனால் ஏன் நம்ம உப்பு சேர்த்தோம்? நம்ம நாக்கு டேஸ்ட்டு தகுந்தவாறு நம்ம உப்பு சேர்த்து தான் ஆகணும்.
ஆ ஆ
இந்தா லைட்டா திங்கிற அளவு இருக்கு.
அதனால தான் சொல்லுவேன், உப்புள்ள கருவாடை கூட உப்பு இல்லாமல் சமைச்சு திங்கிறது நம்மளுடைய கெட்டித்தனம் தான் சொந்தங்களே.
நெத்திலியில உப்பே இல்லை. நாங்கள் கழுவி தண்ணியில் ஊற போட்டுட்டு சமைக்கிற வரை தண்ணியில தான் கிடந்துச்சு. நெத்திலியை போடும் போது தண்ணியை விட்டு வெளியே எடுத்தோம். நம்ம போட்டு உப்பே இல்லை, உப்பு போட்டோம் கிரேவிக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது கிரேவி. ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க சொந்தங்களே. சாப்பிட வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எளிமையாக தான் இருக்கும் சாப்பிட, சமைக்க. ஆனால் சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்கும்.
நீங்கள் அந்த கிரேவி ரெடி பண்ணியிருக்கீங்களா இல்லை ரெடி பண்ணது இல்லையா வச்சதுருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ரெடி பண்ணாத சொந்தங்கள் வந்து ஒரு முறை அப்படி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே. அதுக்கப்புறம் நீங்களே கமெண்டில் வந்து சொல்லுவீங்க.
அம்மா எப்படி இருக்கு? ஆ அத்தி என் புள்ள யாத்தையே தக்க புள்ள இப்படியா
என்னவா அக்கா எப்படி இருக்கு சொல்லுங்க.
எப்படித்தான் இருக்கு தங்கம்? சொல்லி காட்டு.
சூப்பர்,
அழகான புள்ள.
நல்லா இருக்கு.
இப்படி சமைச்சு சாப்பிடுங்க, வேற லெவல்ல இருக்கும்னு சொன்னாங்களே.
நான் அதுக்குள்ள சாப்பிடுவேன்.
கருவாடுகளை நீங்க இப்படி சமைச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்றதை கமாண்ட்ல பண்ணுங்க.
ம் நம்மள்ட்ட நெத்திலி கருவாடு இருக்கு சொந்தங்களே. வேணும்னா நம்பர் கொடுக்கோம், கான்டாக்ட் நம்பரு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க சொந்தங்களே. இவங்க எப்போவுமே முள்ளோட சாப்பிட்ருவாங்க எதுனாலும். நான் லாக் லாக்காக தான் எடுத்து சாப்பிடுவேன்.
யாரு
நான்
இதுல என்ன முள்ளு இருக்கும்?
முள்ளே இல்லை,
இருந்தாலும் அப்படிதான்.
நம்மளே தின்றுவோம்லப்பா.
என் அக்குமாவே அப்படியே சாப்பிடுது என் அக்குமா.
நீ உங்கள் அக்கா கொடுங்க.
என்னம்மா என்னத்தா
இந்த நெத்திலி குழம்பு கொஞ்சோண்டு முள்ளு இருந்துச்சு, அதை நான் எடுத்து தின்ட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாதா, அப்படியே மெண்டு சாப்பிடுங்கத்தா. பாருங்க எங்க அக்குமா சாப்பிட்றத பாருங்க.
பாருங்க கிரேவியை நம்ம வைக்கும்போது பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. அப்படியே சோத்துல விரைவு சாப்பிட அப்படியே ஒரு புட்டி தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பார்த்துருப்பீங்க என்ன சேர்த்தோம்னு மசாலா அரைக்கும் போது ஒரு கையளவு தேங்காய், தேவையான சின்ன சீரகம் பெரிய சீரகம், ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருப்பேன், மஞ்சத்தூள் தான் இதோட ருசி.
ஆகி வந்து சொந்தங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே செல்லு ஓவர் ஹீட் ஆகி வந்து ஆஃப் ஆயிட்டு திரும்ப செல்லு கொஞ்சம் ஆற விட்டு தான் இந்த வீடியோ பதிவு எடுக்கிறேன். செல்லு ரொம்ப ஹீட் ஆகுது, என்னன்னு தெரியல. தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவுகள் எடுத்து அதை பயன்படுத்துறதுனால இப்போ தொடர்ந்து செல்லு அதிகமான ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா நம்ம சமைக்கிறது எப்படி இருந்துச்சுன்னு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க சொன்னாங்களே. ஜெரிமா நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே இன்னைக்கு மதிய வேலை நெத்திலி கருவாடை வச்சு ஒரு ருசியான கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளை சப்போர்ட் கொடுத்து எப்போவுமே ஆதரவு மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க சொந்தங்களே.
என்னத்தா சாப்பாடு எப்படி இருக்கு? எப்படித்தான் இருக்கு தங்கம்? சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பிடிச்ச அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சில நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்னத்தா ஆ தாடி
ம்
டாடா.
அக்குமா டாடா தோடு சொந்தங்களுக்கு.
தண்ணியா?
வெறுக்கவே இல்லை. தாளதேவி
டாடா சொல்லு சொந்தங்களுக்கு, டாடா சொல்லு, டாடா சொல்லுங்க தா, டாடா. ஆ ஆமாம், நன்றி சொல்லு சொந்தங்களுக்கு,
சோத்து பொறுக்கதான் இருக்கு வாயில.
நன்றி சொல்லு சொந்தங்களுக்கு. நடிக்கிறீங்க, ரொம்ப நடிக்கிறாங்க என் தங்க புள்ள. வீடியோ முடிப்போமா? வீடியோ முடிப்போம், வேண்டாமா? பிளேன் கிஸ் கொடு சொந்தங்களுக்கு, பிளேன் கிஸ். நன்றி சொல்லு. நன்றி எப்படி சொல்லுவ? ஆத்தாடி
சோத்த வேகமா வாயில வச்சுட்டு சொல்றாங்க.
நடிக்கத்தா, ரொம்ப நடிக்காதீங்க என்னத்தா. சரி அப்பா வீடியோ முடிக்கவா? முடிக்கிறேன் முடிக்கிறேன். வேண்டாமா?
டாட்டா பிளாங்கி.
ம்.